ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஒரு நாளைக்கு நாங்கள் ஆயிரரூவா ஓட்டுறோன்னா சில டைமில் ஐநூறுரூவா ஓட்டுறோம். நாங்கள் வந்து ஃபைனான்ஸில் தான் ஆட்டோ எடுத்துருக்குறோம். ஃபைனான்ஸில் ஆட்டோ எடுக்கும் போது எங்களால் கட்ட முடிய மாட்டுது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான்.
இது நம்ம இஷ்டத்துக்கு அந்த கடை போட்டிருக்கலாம், அதெல்லாம் முடியாது. இது நம்ம எப்போ வேணாலும் வண்டிக்கு வரலாம், முடியலனாலும் வீட்டில் இருக்கலாம். வேற கம்பெனிலாம் போனால் அவங்களுக்குலாம் நம்ம கை கட்டி பதில் சொல்லணும். இது வந்து நம்ம இஷ்டம்தான்.
ஓலா ஊபர் ஓட்ட தெரியாது, படிக்க தெரியாதவங்க படிக்க தெரியாதவங்களுக்கு அவங்க அந்த ஆப்பில் போய் அவங்களுக்கு எப்படி ஓட்ட தெரியும்? ஓட்டவே தெரியாது. இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சவாரி ஆகும். அங்கே போய் நாங்கள் நிற்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா நாங்கள் நைட் டைம் வந்தாலும் நாங்கள் ஓட்டுறோம். அது வந்து இவர் இது எப்படி நைட்டில் ஓட்டுதுன்னு அது ஒரு மாதிரி பேசுகிறானுங்க. எங்களோட கௌரவத்துக்கு நாங்கள் வண்டி ஓட்டுறோம், வேறு எதுக்கும் நாங்கள் போகிறதில்ல. பேர் லேடிஸ் வண்டி ஓட்டுறதே வந்து பசங்க ஸ்கூல் சவாரி பார்க்கறது தான் எடுக்கிறாங்க நிறைய பேர். அதில் என்னன்னா ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்க ஆமாம் ரெண்டாவது தாக்கி
அந்த போறவரில் நீங்க தான் ஒரு தாய், அவங்களுக்கு அம்மா. ரெண்டாவது தாய்.
நாங்கள் ஆட்டோவில் ஏற்றிட்ட பிறகு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் தான் அம்மாவாக இருந்து ஏற்றிட்டு போய் விட்டுட்டு
இதில் நிறைய இருக்குது. ஆட்டோவில் சந்தோஷமும் இருக்குது, கஷ்டமும் இருக்குது. இப்போ கஷ்டம்னா ஸ்கூல் சவாரி ஏற்றும் போது எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமாக கொண்டு போய் ஏற்றுறோம். ஒரு சவாரின்னு நாங்கள் ஏற்றும் போது அது வந்து சில டைமில் வந்து கரெக்டான ரேட்டுக்கு சவாரி மடிஞ்சிருது. சில டைமில் சவாரி வந்து கம்மி ரேட்டில் அடிக்குது. இப்போது ஒரு நாளைக்கு நாங்கள் ஆயிரரூவா ஓட்டுறோன்னா சில டைமில் ஐநூறுரூவா ஓட்டுறோம். நாங்கள் வந்து பஜாஜுக்கு அந்த ப ஃபைனான்ஸில் தான் ஆட்டோ எடுத்துருக்குறோம். ஃபைனான்ஸில் ஆட்டோ எடுக்கும் போது எங்களால் கட்ட முடிய மாட்டுது. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இப்போ நிறைய ஓலா ஊபர் வந்துறதால எங்களுக்கு ரொம்ப இதை சவாரிலாம் அடி ஆகுது. எதுவுமே எங்களால் சேவும் பண்ண முடியல, ஒரு டியூவும் கட்ட முடியல. சுமதின்ற ஒரு பொண்ணு கூட வண்டி எடுத்து கொடுத்தோம் நாங்கள். பிங்க் ஆட்டோவில் மானியத்தில் தான் எடுத்து கொடுத்தோம். அந்த பொண்ணு டியூ கட்ட முடியாமல் வண்டியை வந்து சீஸ் பண்ணி போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஓலா ஊபர் ஓட்ட தெரியாது, படிக்க தெரியாதவங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு அவங்க அந்த ஆப்பில் போய் அவங்களுக்கு எப்படி ஓட்ட தெரியும்? ஓட்டவே தெரியாது. அவங்க வந்து செம்மஞ்சேரியில் இருக்காங்க வீடு. சவாரின்னு ஒன்று வந்தால் அவங்க செக்ரட்டரியில் ஓட்டணும், இல்லைன்னா லைனில் ஓட்டணும். லைனில் எங்கே இப்போல்லாம் சவாரி சுத்தமாக கிடைக்க மாட்டுது. அந்த ஓலா ஊபரே அடிச்சுன்னு இருக்குது. அதனால் அவங்களால வந்து என்ன பண்ணால் புஷ் பசங்களையும் பார்த்துக்க முடியல, வண்டியை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல. வண்டியை வந்தாங்க சீஸ் பண்ணி பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க அஞ்சு வருஷமாக வண்டி ஓட்டினவங்க இப்போ மறுபடியும் வேலைக்கு போயிட்டாங்க. அந்த ஆமாம், இதில் நிறைய இருக்குது.
மன உளைச்சல் தான்.
ஆட்டோவில் சந்தோஷமும் இருக்குது, கஷ்டமும் இருக்குது.
பசங்களுக்கு படிக்க வைக்கணும். மெயினாக பசங்களை படித்து கொண்டு வர வைக்கணும். அதனால தான் அதனால தான் மெயினாக வந்தது வெளியே ஆட்டோ ஓட்ட வந்தது.
உங்களுக்கு இப்போ நீங்க ஒரு பெண்ணா நீங்க ஆட்டோ ஓட்டும் போது ஆண்கள் எந்த டைம்லனாலும் ஓட்ட ஓட்டலாம் வண்டி.
ஆ
பெண்கள் அப்படி ஓட்ட முடியுமா?
அப்படி ஓட்டலாமே. நான் நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் நான் ஸ்டேடியம் சவாரியில் ஓட்டுவேன். ஏன்னா வந்து நிறைய பேர் ஹாஸ்டல் பசங்களாம் வந்து ஸ்டேடியம் பார்க்குது.
ஆ
அப்போ நம்பரை வாங்கிடுங்க பசங்க. அப்போ எனக்கு தான் கால் பண்ணுவாங்க. நான் பயப்படலாம் மாட்டேன்.
ம்
கூட்டின்னு போயிட்டு பசங்களை பிக்கப் பண்ணி விட்டுருவேன். அப்புறம் லேடிஸ் ஹாஸ்டல் ஒன்று இருக்குது, மெடிக்கல் ஹாஸ்டல், அங்கேயும் ஃபோன் பண்ணுவாங்க. விடிய காத்தால அஞ்சு மணிக்கு கூட கால் பண்ணுவாங்க, கூட்டின்னு விடுவேன். ஏன்னா எனக்கு பயமே இல்லை. ஏன்னா நம்ம ஏன் நம்ம நம்ம கரெக்டான கஸ்டமர் ஏற்றுறோம்.
ம்
அதனால் குடிகார ஏற்றுனா தான் பிரச்சனை. நம்ம நல்ல கஸ்டமர் ஏற்றுறதால அந்த பிரச்சனை இல்லை.
பெண்களும் நாங்களும் நிறைய பேர் வந்திருக்கோம் வெளியே. ஆமாம், மேக்சிமம் ஹண்ட்ரடு நூறு நூறு பேர் வந்திருக்கோம். நூறுக்கு நூறுக்கு மேலே தான் இருக்கோம்.
என்னதான் இருந்தாலும் இன்னும் நாட்டு மக்கள்லாம் திருந்தலை. அப்படிங்கிறப்ப ஏதாவது கண்டிப்பா ஏதாவது ஒன்று அவதிச்சிருப்பீங்க. நைட்டு வண்டி ஓட்டும் போது எவனாவது வழி மறிக்கிறது.
ஆ இப்போ வந்து நைட்லேயே நம்ம ஓட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அவங்களோட சேஃப்டிக்கும் ஓட்டுறோம், எங்களோட வருமானத்துக்கும் ஓட்டுறோம்.
ஆ
ஏன்னா எங்களுக்கு எங்கே சவாரி கிடைக்குதோ நாங்கள் அங்கே தான் ஓட்ட முடியும்.
ம்
அந்த டைமில் வந்து ஒரு இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக சவாரி ஆகும்.
ம்
அங்கே போய் நாங்கள் நிற்கிறோம். அது என்ன ஆகுதுன்னா, நாங்கள் நைட் டைம் வந்தாலும் நாங்கள் ஓட்டுறோம். அது வந்து இவர் இது எப்படி நைட்டில் ஓட்டுதுன்னு அது ஒரு மாதிரி பேசுகிறானுங்க.
ம் ஆ
எங்களோட கௌரவத்துக்கு நாங்கள் வண்டி ஓட்டுறோம், வேறு எதுக்கும் நாங்கள் போகிறதில்ல. அது வந்து கூட இருக்கிற டிரைவரே ஒரு மாதிரி பேசுகிறாங்க.
ஆ
இது இந்த இதுவும் இருக்குது.
ம்
அதே மாதிரி குடிச்சிட்டோம் சில டிரைவருங்க எங்கிட்ட லேடிஸ் சொல்லியிருக்காங்க, அவங்கக்கிட்ட இதுவாகவும் பேசியிருக்காங்களாம், தப்பான இதுலேயும் பேசியிருக்காங்க.
பேசுறது தப்பான. ஆ
வந்து வருமானம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? எங்கே ரஷ் இருக்கோம், நைட் டைம் வந்தாலும் ஓட்டி தானே ஆகணும்.
ஆ
இப்போ இப்போ இந்த காலகட்டம் அப்படி தானே ஆகிடுச்சு.
ஆ
முன்ன நீங்கள் சொல்கிறீங்களா, ஒரு நாலு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம காலையில் ஆறு மணிக்கு வண்டி ஏற்றினா நாலு மணிக்கெலாம் எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரரூவா கூட நம்ம பார்த்துடலாம்.
ம்
இப்போ பார்க்குறது கஷ்டம்.
பார்க்க
இது நம்ம இஷ்டத்துக்கு அந்த கடை போட்டிருக்கலாம், அதெல்லாம் முடியாது. இது நம்ம எப்போ வேணாலும் வண்டிக்கு வரலாம், முடியலனாலும் வீட்டில் இருக்கலாம். வேறு கம்பெனிலாம் போனால் அவங்களுக்குலாம் நம்ம கை கட்டி பதில் சொல்லணும். இது வந்து நம்ம இஷ்டம்தான்.
இருந்தாலுமே இப்போ நீங்க அந்த மாதிரி உங்க நீங்களும் ஆளாயிருக்கீங்களா? இப்படி இல்லை இந்த மாதிரி ஆண்கள் தொந்தரவு, என்னடா இது வாழ்க்கை, பேசாம இவங்க மத்தியில வாழ்றதுக்கு தொழிலே விட்டுறலாம் போல, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை?
அது மாதிரி நம்மளுக்கு வந்தது இல்லை.
ஆ
ஏன்னா நம்ம வந்து செக்யூரிட்டியில் ஓட்டுறோம். அது மாதிரி ரெண்டு பசங்க அது மாதிரி ஆளாகிருக்காங்க.
ஆ அப்படி ஆளா
ஆமாம், இந்த என்ன இந்த இந்த என்ன இதுக்கு வந்து நம்ம இதுமாரி இருக்கோமே, ரொம்ப கஷ்டமாக.
ஆ
நம்ம கூட இருக்கிறவங்களே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க drivers, ஒரு மாதிரி பேசுகிறாங்களே.
ஆ ஆ
அதே மாதிரி வர கஸ்டமரும் நம்மளை இது மாதிரி கேட்குறாங்களேன்னு ரெண்டு டிரைவர் சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
அப்படிங்கிறப்ப நைட் டைம்ல
அதனால நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த பசங்களுக்கு ஆதரவுப்படுத்தி நாங்கள் சொல்லி அதுங்களை ட்ரெயின் பண்ணி ஓட்ட வச்சுருக்குறோம்.
ஆ எந்த அளவுக்கு சூதாரணமா இருப்பீங்க நைட் டைம்ல ஆட்டோ ஓட்டும் போது?
நைட்டில் சுதாமாக ஓட்டும் போது நாங்கள் பார்ப்போம், நீங்கள் நல்லவரா கெட்டவரான்னு உங்கள் முகத்தை பார்த்து இது பண்ணுவோம்.
ம்
அதில் வந்து வே நாங்கள் வந்து அதிகமாக ரேட் அடிப்போம்.
ஆ
அது ரேட் அடிக்கும் போது அவங்க கரெக்டான ரேட் அடிச்சிட்டாங்கன்னா உட்கார வச்சுடுவோம்.
ஆ
நான் கொடுக்குறேன்னு உக்காந்துட்டாங்கன்னா நாங்கள் கட் பண்ணிவிடுவோம்.
கட் பண்ணிடுவீங்க.
ஆமாம்,
இறங்குறப்ப உங்களுக்கு நான் நடந்திருக்கா? இறங்குறப்ப ஒரு ரேட்டு பேசுவாங்க, இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ரேட்டு பேசுறது, தராம ஓடுறது, அந்த மாதிரி.
அது மாதிரிலாம் இல்லை. ஓ இது இல்லை, ஜிபேயில் தான் ஒருத்தவங்க கொடுக்காம விட்டாங்க.
ஆ அந்த மாதிரி இந்த
அது மாதிரி ஸ்கேன் பண்ணுறேன் அமுச்சிட்டேன்னு நெட்டு ப்ராப்ளம் சரி வந்துடும் சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இப்போ ஆட்டோவில் உட்காரு நூற்றி இருபது ரூபா கட்டு.
ஆ அப்படி கஷ்டப்பட்டு பிள்ளைங்களெல்லாம் ஏற்றி அழகாக கொண்டு சேஃப்டியாக விடுறதெல்லாம்.
ம் முடிஞ்சு.
ஸ்கூலில் ஸ்கூல் சவாரி பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம் மந்த்லி காசு வந்துடும்.
ம்
நாங்களும் சேஃபு, அவங்களும் சேஃபு.
ம் உங்களுக்கு என்ன எத்தனை பிள்ளைங்க? என்ன
எனக்கு ரெண்டு பசங்க. ஒன்று வந்து ஒன்றரை வயசு குழந்த, ஒன்று வந்து அஞ்சு வயசு.
அவங்க ஹஸ்பண்ட் அவங்களாம் என்ன பண்ணுறாங்க?
எங்கள் ஹஸ்பண்ட் ஆட்டோ ஓட்டுறாரு.
ஆட்டோ ஓட்டுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்தே ஓட்டுறாங்க.
ஆமாம், ஓட்டுறோம்.
உங்க ஹஸ்பண்ட் என்னைக்காவது நீ ஆட்டோ ஓட்டாதம்மா, நிறைய பிரச்சனைகள் இருக்கு இந்த சமூகத்துல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது
அது மாதிரிலாம் இல்லை, எங்களுக்கு சப்போர்ட் ரொம்ப பண்ணிடுறாரு பண்ணிடுறாரு.
சப்போர்ட் பண்றாங்க? உங்களுக்கு இனிமேல் ஏதாவது கவர்மெண்ட்னா ஏதாவது பண்ணணும் அப்படின்னா என்னத்தை கேட்குறீங்க?
எப்படி பண்ணோம்னா, இப்போ வந்து நாங்களுக்கு வண்டி வந்து இன்சூல் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, ஆட்டோவுக்குன்னு கொடுக்குறாங்க. அது கரெக்டாக வந்து எங்கள் எங்கள் பசங்களுக்கு கேர்ள்ஸுக்கு அது முறையாக ஓட்டுற டிரைவருக்கு கிடச்சா போதும்.
ம்
ஏன்னா யாருக்கும் ஓட்டுற டிரைவருக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க கட்சிக்காரங்க அவங்கவுங்க தான் பிரித்து எடுத்துன்னு போகிறாங்க. எங்கள் டிரைவரே ஒரு ஐம்பது பசங்க வண்டி வாங்காமல் வாடகை வண்டி தான் ஓட்டுறாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா.
ம் அந்த மாதிரி இன்னும் எத்தனை மொத்த பேர் ஆட்டோ ஓட்டுறீங்க பெண்கள்?
ஆ அது மாதிரி மொத்தமாக மொத்தம் நாங்கள் ஐநூறு பேர் இருக்கோம்.
மொத்தமாக ஐநூறு பேர் இருக்கீங்க.
ஆமாம், ஐநூறு பேர் இருக்கிறோம்.
ஐநூறு பேருமே நீங்கள் ஒரு சேர்ந்து குழுவாக தான் இருப்பீங்க. எப்படி எல்லாருக்குமே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமா?
குழுவாக தான் இருப்போம்.
இல்லை
எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு குழு வேறு, எங்கள் குழு வேறு. ஆனால் அவங்கவுங்களுக்கு எதனா பிரச்சனைனா ஜாயிண்ட் ஆகிடுவோம் ஜாயிண்ட் ஆகிடுவோம்.
ஜாயிண்ட் ஆயிருவீங்க?
அவங்க வீட்டில் எதனா சாவுனா நாங்கள் போவோம், எங்கள் வீட்டில் எதனா வருவாங்க.
ம்
அது மாதிரி இது மாதிரி கஷ்ட நேரத்தில் தான் நாங்கள் உதவுவோம் தவிர ஃபங்க்ஷன் டைமில் போக மாட்டோம்.
ஆ
ஃபங்க்ஷன் டைமில் எங்களோட குழு ஆளுங்க தான் எங்களோட இதில் ஷேர் பண்ணிப்போம்.
நான் இது கௌரவமாக தான் இது பண்ணுறேன் நான்.
ஆ என்னைக்காவது துச்சமாக நினச்சிருக்கீங்களா?
ஆ இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் கௌரவ கௌரவமான இதுதான் இதெல்லாம்.
என்னடா ஆ உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் இந்த ஆட்டோ?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆட்டோ.
நீங்கள் எத்தனையோ தொழில் பண்ணிருக்கலாம், ஒரு ஹோட்டல் வச்சிருக்கலாம், ஒரு தள்ளுவண்டி கடை வச்சிருக்கலாம். ஆட்டோ தொழிலை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம்?
ஆட்டோ தொழில் வந்து அது வந்து எப்படின்னா, நிறைய லேடிஸுங்க வந்து ஜென்ஸ் வண்டியில் போகிறதுக்கு ரொம்ப அச்சப்படுறாங்க.
ம்
அவங்களோட பாதுகாப்பு நிறைய பேர் லேடிஸ் சர்வீஸ் தான் வேணும்னு கேட்டாங்க.
ஆ
பிள்ளைங்க சேஃப்டிக்கும் வந்து திடீர்னு ஜென்ஸ் வண்டியிலனா அவங்க குடிச்சிடுறாங்க.
ஆ
இப்போ நாங்கன்னா வந்து பொறுப்பாக கூட்டின்னு போயிட்டு பொறு பொறுப்பாக கூட்டின்னு வரோம் சொல்லிட்டு தான் நிறைய பேர் லேடிஸ் கேட்குறாங்க.
ம்
அதனால தான் இப்போ நிறைய பெரிய இடத்துலலாம் கூட பாருங்கள், லேடிஸ் டிரைவர் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த இளையராஜா ப்ரோக்ராம் கூட லேடிஸ் டிரைவர் தான் கேட்டாங்க.
ஆ
ஐம்பது பேர் அங்கே போய் அட்டன் பண்ணாங்க.
ஆ அந்த மாதிரியான
அது மாதிரி அவங்களோட சேஃப்டிக்கும் லேடிஸ் டிரைவர் தான் கேட்குறாங்க.
உங்களுக்கு ஸ்டாண்டுங்கிறது எப்படி ஆன் ஸ்டாண்டு பென் ஸ்டாண்டுன்னு இருக்கா இல்லை?
அப்படிலாம் கிடையாது, லைனில் ஓட்டுவோம். அப்புறம் செக்ரட்டரியில் கும்பலாக ஜென்ஸும் லேடிஸும் தான் ஓட்டுவோம்.
ஆ நீங்கள் ஏதாவது கோரிக்கை பென் ஸ்டாண்டுன்னு தனியாக இருந்துச்சுன்னா எங்களுக்குன்னா அது சொல்லுங்க.
எங்களுக்கு பெண் ஸ்டாண்டர்ட் கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
ஆ
நாலு இடத்துல நாங்களும் ட்ரை பண்ணுறோம், அவங்க கொடுக்குற மாதிரி தெரில. ஜென்ஸுக்கு தான் கிடைக்குது தவிர எங்களுக்கு கிடைக்கவே மாட்டுது. இதுக்கு எதுனா நீங்கள் உங்களால் முயற்சி பண்ணி எங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு கொண்டு விடுறதுல எவ்வளோ சந்தோஷம் ஒரு தாயா?
கொண்டு போய் வருதுங்களா ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கா
ஆ ஒவ்வொரு பிள்ளைகளையுமே வீட்டில் கொண்டு ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணி வீட்டில் ட்ராப் பண்ணுறதுல எவ்வளோ சுகமாக இருக்கும் உங்களுக்கு ஒரு தாயா? நீங்களும் ஒரு ஒன்றரை வயசு தான்.
தாய் ஆ ரொம்ப சந்தோஷமாக இருப்போம் நாங்கள். அந்த குழந்தைய கொண்டு வந்து கரெக்டாக அந்த டைமில் பிக்கப் பண்ணி அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அவங்க எங்களுக்கு எங்களோட அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க பேரண்ட்ஸ். எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
ஏன்னா நீங்கள் பிள்ளைங்களுக்கு சேஃப்டியாக நாங்கள் கூட்டின்னு போய் விட்றோன்னு ஒரு சந்தோஷம். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களும் படிக்குதுங்கள, ஏன்னா நம்ம வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் நம் இந்த இந்த பெ நிறைய பேர் லேடிஸ் வண்டி ஓட்டுறதே வந்து பசங்க ஸ்கூல் சவாரி பார்க்கறது தான் எடுக்கிறாங்க நிறைய பேர்.
ம் ஆ.
அதில் என்னன்னா ஒரு சந்தோஷம்.
ஆ.
ஏன்னா எங்க ஆமாம், ரெண்டாவது தாய்க்கு
அந்த போற வழியில நீங்க தான் ஒரு தாய் அவங்களுக்கு அம்மா. ரெண்டாவது தாய். அவங்களும் அம்மா அம்மாலாம் சில பிள்ளைலாம் கூப்பிடுமா
சரி, எல்லாருக்கும் அம்மா கூப்பிடுங்க, ஆயா தான் கூப்பிடுங்க, ஆட்டி கூப்பிடுங்க.
இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
எது கூப்பிட்டா அந்த பசங்க சேஃப்டியாக சந்தோஷமாக இருந்தால் சரி.
ஆ.
பாட்டெல்லாம் பாடிட்டு வருவாங்க,
ஆ. அந்த வேலை அலுப்புல இது ஒரு ஜாலியா இருக்கும்.
ஜாலியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆ காலையில் ஆறு மணிலேருந்து ஓட்டுறோம்.
அது சொல்லுங்க.
இவங்களை ஏற்றின்னு போகும்போது பாட்டு பாடின்னு வருவாங்க, அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் டயர்ட்னஸ்ஸு போயிடும்.
என்னைக்காவது இந்த தொழில் பார பாக்குறமேன்ட்டு சீன் நினைச்சிருக்கேன்.
அதெல்லாம் சீனில் நினச்சதே இல்லை, இன்ன வரைக்கும் சீன் இல்லை. இப்போ நான் வந்து வீட்டில் வந்து எனக்கு ஒரு ரூபா கூட இல்லைனாலும் நான் வண்டி எடுத்து பெட்ரோல் போட்டேன்னா ஒரு ரவுண்டு வச்சுன்னா ஒரு நூறுரூவாவது கிடச்சிரும்.
ஆ.
நம்ம நம்பி உழ வைக்கலாம்.
நாங்கள் ஆட்டோவில் ஏற்றிட்ட பிறகு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாங்கள் தான் அம்மாவாக இருந்து ஏற்றிட்டு போய் விட்டுட்டு பத்திரமா கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது நாங்கள் தான்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.